கைஸ், எப்படி நம்ம அவுட்ஃபிட் நல்லா இருக்கா? ஸோ இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எழுத போகிறேன். அண்ட் இன்னைக்கு வீடியோ கூட அப்லோட் பண்ணேன், எனக்கு கண்டென்ட்டும் கிடைக்கல. சரி ஓகே, இது ஒரு கண்டென்ட் அப்லோட் பண்ணலாம் அப்படி தான் இந்த ஒரு வீடியோ. ரொம்ப கஷ்டப்பட வேணாம், ஜஸ்ட் 3 to 4 மினிட்ஸ்க்குள்ள தான் இருக்க போகுது. சரி வாங்க இப்போ எக்ஸாம் எழுத போகலாம். போகும்போது என்ன நடக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் காட்டுறேன், பார்க்கலாமா? ஐயா, இதுதான் என்னோடய பேகு. இந்த பேக் இங்கே இருக்கட்டும். அண்டு வண்டி சாவி எடுத்தாச்சு, ஹெல்மெட் இதையும் எடுத்தாச்சு. மெயினாக வாட்ச், இந்த வாட்ச் ஓடுதாங்கிறத பார்க்கணும். பார்க்கலாமா? ஓடுறான்ப்பா, வெரி குட். இந்த நான் எப்பவுமே ஷூ யூஸ் பண்ணுவேன், எனக்கு ஷூ போட்டு போனால் தான் ரொம்ப பிடிக்கும். ஓகே, இது ஒன்று செக். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு புக்கு. ஸோ இன்றைக்கி ட்ராமா அப்படிங்கிற ஒரு இது டாபிக் சப்ஜெக்ட் சரியா? ஸோ இது எடுத்தாச்சு, டன். மறந்துட்டேன், நேற்று கொஞ்சம் அதிகமாக எழுதிட்டேன்னு நினைக்கிறேன், பேனா தீர்ந்துருச்சு. ஸோ அதனால் ஒரு பிளாக் ப்ளூ போர்ல வாங்கணும், பட் சீக்கிரம் வாங்கணும். கைஸ், நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்படி போப்பேன் அப்படிங்கிறத வீடியோவில் பாருங்கள். மறக்காம சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. விஷயம் இப்படியே ஸ்ட்ரைட்டாக போனால் அலங்கியே வந்துடும். தென் இங்கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா நெளிஞ்சு நெளிஞ்சு போகிற மாதிரி பாதை இருக்குது. ஓகே, இப்போ எக்ஸாம் சென்டர் போகலாமா? கைஸ், இப்போ எங்கே இருக்குன்னு தெரியுமா? அலங்கியத்துக்கு கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடி, அதாவது ஒரு வழி வந்து நெளிஞ்சு நெளிஞ்சு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் கிராஸ் பண்ணியிருக்கேன். இப்போ எனக்கு ஒரு சின்ன பையன் ஹால் டிக்கெட் எடுத்துட்டு எடுக்கலையான்ட்டு, ஸோ அதனால் மறுபடியும் செக் பண்ண போகிறேன். This is my bag and இந்த ஜிப்பை கட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஃபைல் இருக்குது, ஓகே, பேனா பென்சிலுக்குள்ளே இருக்குது. இந்த ஹால் டிக்கெட்டோடது எப்பா இருக்குதுயா. ஆக்சுவலி இது ஒரு நோயா என்னன்னு தெரியல, எனக்கு அடிக்கடி பயமாயிடுது எல்லாமே கரெக்டாக எடுத்துட்டோமா எடுக்கலையே அப்படின்ட்டு. சரி ஓகே, கொஞ்சம் நேரம் எக்ஸாம் ஹால் தான், அங்கேயே ஒரு வீடியோ காட்டுறேன். ஐ மீன் அந்த எக்ஸாம் சென்டர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத காட்டுறேன். Stay tune. வா, பயங்கரமாக காத்தடிக்குதுங்க. நான் அப்படியே பேசுறது உங்களுக்கு கேட்டிருக்குமான்னு தெரில. ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் அந்த காலேஜ் நெருங்கியாச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நான் காமிச்சே ஆகணும். இங்கே பாருங்களே, இந்த மலை எவ்வளோ அழகாக இருக்குல்ல, ஜூம் பண்ணி காட்டா. இதெல்லாம் மலை, மலைக்கு மேலே வந்து மேகம். எனக்கு மெயினாக இந்த ஒரு மலை தான் கண்ணை உறுத்திக்கிட்டே இருக்குது. இது என்னன்னு தெரியல, கண்டிப்பாக தெரிஞ்சுன்னா இதை பற்றி ஒரு வீடியோ போடுறேன், சரியா? ஓகே, இப்போ நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணுவோம். காற்று பலமாக அடிக்குது கைஸ். பின்னாடி யாருமே இல்லை, முன்னாடி யாருமே இல்லை. ஓகே, பார்க்கலாம். மதர் தெரேசா எஜுகேஷ்னல் இன்ஸ்டிடியூஷன் நினைக்கிறேன், மறைச்சிருச்சு. இங்கே போட்டிருக்கு பாருங்கள் ஆல்ரெடி. ஓகே, இப்போ நம்ம வந்து காலேஜுக்கு வந்தாச்சு. இந்த நெக் பேண்ட் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நான் இப்போ உள்ளே போய் வீடியோ எடுக்க முடியுமான்னு தெரியல. சரி இப்போயே சொல்கிறேன். ஆக்சுவலி எக்ஸாம் நான் வந்து படிக்கல, சரியா? உள்ளே வேணும்னு போகிறப்பனா ஒரு 5 யூனிட் தான். அந்த 5 யூனிட்டோட ஸ்டோரி என்ன அப்படின்னு யூடியூப்பில் கேட்க போகிறேன். கேட்டு எக்ஸாம் எழுதிட்டு வந்து நான் எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். ஓகே கைஸ், எக்ஸாம் எப்படி நல்லதனமாக முடிச்சாச்சு. எக்ஸாம் முடிச்சுட்டு இதோ நம்ம வண்டி பேக் இருக்குது, அப்படியே கிளம்பலாம். எக்ஸாம் எப்படி எழுதுனேன் அப்படின்னு கேட்டால் சிறப்பாக எழுதியாச்சு. ஒரு பேய் கதை, ஒரு லவ் கதை, அப்புறம் ஒரு லவ் ஃபீல் கதை. லவ் ஃபீல் ஆமாம் அப்படி தான் வந்துருந்துச்சு. அப்படியே தான் மொத்தம் ஒரு 3 கதை வந்துருந்துச்சு. 3 கதையும் சிறப்பாக எழுதியாச்சு. அடுத்து வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். போகும்போது என்ன ஆகுது அப்படிங்கிறதையும் நம்மளோட மினி vlogல போஸ்ட் பண்ணுவேன். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. மினி vlog வந்து ஷார்ட்ஸ் அப்லோட் ஆகும், சரியா? அது வந்து நைட் இன்றைக்கி 9:15க்கு அப்லோட் ஆகும். இன்ஸ்டாவில் மட்டும் முன்னாடியே ஆயிரும்னு நினைக்கிறேன். சரி ஓகே, மினி vlogல பார்க்கலாம், மினி ஷார்ட்ஸில் பார்க்கலாம்.
கிளம்பலாமா? இந்த ஜிப்பு, இந்த கண்ணாடி மெயின், இதை எடுத்துக்கலாம். அப்புறம் என்ன, பர்ஸை வந்து இதுக்குள்ளே வச்சிடலாம். இதோ இங்கே இருக்குது நம்ம பர்ஸு. இதை பேக்குள்ளே வச்சுட்டு ஜிப் போட்டால் முடிஞ்சுச்சு. கைஸ், நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.